ஆதி பாரதி சீரியலில் சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ஆதியோட கதை முடிஞ்சு போனதான்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க பாரதி, மித்ரா, குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி வந்து மித்ரா கிட்ட சொல்கிறாங்க, மித்ரா நான் சொல்கிறத கேளு, உனக்குன்னு வேற ஒரு வாழ்க்கையை நீ அமைச்சுக்கோ, நீ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மித்ரா வந்து ஆதி நீங்கள் இப்படிலாம் சொல்லிங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா மித்ரா வந்து ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்துட்டு வராங்க. உடனே அவங்க கையில வந்து அதை வந்து கிழிக்கிறதுக்காக இருக்கவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத ஆதி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. என்ன மித்ரா நீ செய்ய போன அப்படிங்கவும் உங்களை மறக்கணும்னு சொல்றதுக்கு பதில் என் உயிரை விடுன்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பா நான் விட்டுருந்தேன், ஆனா இன்னும் ஒரு வார்த்தை கூட நீங்க இப்படி சொல்லிடாதீங்க அப்படிங்கவும் உடனே ஆதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. என்னுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்காம மித்ராவும் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லாம மித்ராவும் வந்து சொன்னது சரிதானே, அவ என்னை 10 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கிறா. அப்படி இருக்கும்போது அவருடைய ஃபீலிங்கை நம்ம புரிஞ்சுக்கிடணும். இப்போ எனக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. பாரதி எப்போ வந்து என்னை பற்றி நான் உண்மையை உடைக்க போகிறாளோ தெரியல. இப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நான் மாட்டிக்கிட்டு நான் தவியாக தவிக்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு ஆதி அதை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ தவக்கலை வராங்க. என்ன அது என்னாச்சு அப்படிங்கும்போது இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், நீ எதை பற்றியும் யோசனை பண்ணிட்டு இருக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படின்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லும் போது உடனே தவக்கலை பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்ன அது சொல்லிட்டு இருக்கிற, இப்பவுமே நான் போய் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன் அப்படிங்கும்போது ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது சரி இந்த தண்ணியை குடி, எதை பற்றி நீ யோசனை பண்ணிட்டு இருக்காது அப்படிங்கவும் உடனே ஆதியும் தண்ணியை குடிக்கிறாங்க. சரி எனக்கு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் படுத்துக்கிடுது அப்படிங்கும்போது ஆதி வேணா சொல்லு, நான் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வரேன், நம்மனா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா அப்படின்னு தவக்கலை கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இப்போ கொஞ்சம் வலி பரவாயில்ல, நீ போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆதியும் படுக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே வந்து தவக்கலை வந்து எந்திக்கிறாங்க. என்னது ஆதி இவ்வளோ நேரம் தூங்க மாட்டானே, என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கிறான், சரி ராத்திரிலாம் வந்து நெஞ்சு வலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அலாரம் அடிச்சுட்டே இருக்குது. என்னது ஆதி இவ்வளோ நேரம் அலாரம்லாம் அடிச்சிட்டு இருந்தா கண்டிப்பாக எந்திரிச்சிருவானே, என்னாச்சு தெரியலன்னு சொல்லிட்டு உடனே ஆதியை வந்து எழுப்புறாங்க. ஆனால் ஆதி வந்து எந்தவித அசைவும் இல்லாமல் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததான் வந்து பாரதி மித்ரா எல்லாருக்கிட்டே அவங்க சொல்லவும் எல்லாருமே வந்து ஓடி ஓடி வராங்க. உடனே ஆதி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஆதி வந்து எந்தவித அசைவும் இல்லாமல் இருக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பாரதி மித்ராவும் அழ ஆரம்பிக்கவும் உடனே சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மித்ரா நீ பயப்படாத, நான் இப்பவுமே நான் ஆம்புலன்ஸுக்கு வந்து ஃபோன் பண்ணி வர சொல்லிடுது அப்படின்ட்டு உடனே சுதாகர் ஃபோன் பண்றாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஆதியை அழைச்சிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க.
அப்போ வந்து பாரதி மித்ரா வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்து ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆதிக்கு உடனே ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இவங்க பயந்துக்கிட்டே இருக்கவும் அப்போ வந்து பாரதியோட பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு பாரதி, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குது அப்படிங்கும்போது அப்படிலாம் ஒன்றும் இருக்காது பாட்டி, கண்டிப்பாக ஆதி நல்லா இருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதே மாதிரிக்கு மித்ராவும் சுதாகர்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, அதெல்லாம் வந்து சரியாகி ஆதி வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆனாலும் மித்ரா ரொம்ப பதட்டமா இருக்கிறத பார்த்துட்டு அப்ப மீனாவோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்க போதோ தெரியல, இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த டார்ச்சர்ல அவ்வளவுதான் புழுக்கு அப்படிங்கும்போது அம்மா நீ பேசாம இருக்க மாட்டியா, இப்ப நீ பேசுறது மட்டும் அவங்க காதுல விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான், தேவையில்லாம எதுக்குமே இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஆமா எனக்கு என்னமோ பயமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து உடனே நர்ஸு வராங்க. அப்போ பாரதி மித்ராவும் வந்து கேட்டுட்டு இருக்கவும் இப்போ கொஞ்ச நேரத்துல டாக்டர் வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே டாக்டர் வராங்க. எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் எவ்வளோ வந்து அவங்களுக்கு வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், ஆனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, அவருடைய கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாரதி மித்ரா குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே பாரதி சொல்றாங்க, இல்ல கண்டிப்பா ஆதிக்கு அப்படி நடந்திருக்காது அப்படிங்கவும் உடனே மித்ராவும் கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அண்ணா இவங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்கண்ணா, அப்படிலாம் என்னுடைய ஆதி என்னை விட்டுட்டு போயிருக்க மாட்டாருன்னா அப்படின்னு சொல்லவும் அப்போ சுதாகருக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன டாக்டர் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆதி வந்து நெஞ்சு வலி தானே சொல்லிட்டு இருந்தான்னு நாங்க, அதுக்கப்புறம் எப்படி ஆக்கும், நீங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் நீங்கள் கொடுக்க தானே செய்தீங்க அப்படிங்கும்போது ஆமாம் அவருக்கு நேற்று நைட்டே நெஞ்சு வலி வந்திருக்குது, அப்பவுமே நீங்கள் கொண்டு அட்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவரை காப்பாற்றிருக்க முடியும், ஆனால் நீங்கள் கொண்டுட்டு வந்தது லேட் ஆகும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சுதாகருக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ வந்து மித்ரா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க, ஐயோ எனக்கு ஆதி வேணும்னா, ஆதி இல்லாமல் என்னால் உயிரோட இருக்க முடியாது அப்படிங்கவும் இன்னொரு பக்கம் பாரதி வந்து கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னுடைய ஆதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கத்திட்டு இருக்கவும் உடனே தமிழ் ஆதித்யா அவங்களும் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தமிழ் வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வரவும் ஐயோ உங்க அப்பா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டா ரெடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கெட்டதுமே மீனா அவங்க அம்மா அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடி இவ எப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அதுதான் நம்ம எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு மீனாவும் அவங்க அம்மாவும் சொல்லிட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா மித்ரா வந்து பாரதி இப்படி பேசுறத பார்த்துட்டு பாரதியை பார்க்குறாங்க. அப்போ உடனே சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது இங்க பாருங்க பேசாம நீ இருக்க மாட்டீங்களா, என்னோட ஆதி என்னை விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு நானே வந்து கதறி அழுதுகிட்டு இருக்கிறேன், நீங்க என்னென்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும் போது உடனே மித்ரா சொல்றாங்க, என்னடி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஆமா உன்னாலதான் என் ஆதி என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இல்லைன்னா அவர் உயிரோட இருந்திருப்பாரு, அவர் உயிரோட இருக்கணும்னு சொல்லி தானே நான் எல்லா உண்மையிலே நான் மறைச்சு நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன், கடைசியில அவரே இந்த மாதிரிக்கு அவருடைய நிலைமை இப்படி முடிஞ்சு போச்சுதே, இன்னும் நாங்க எதுக்காக உயிரோட இருக்கணும் அப்படின்னு பாரதி இப்படி சொல்லவும் எது கெட்டதுமே பாட்டி வந்து சொல்றாங்க, பாரதி இது வந்து நீ ஆதி உண்மையிலே வந்து உயிரோடு இருக்கும்போது நீ சொல்லியிருந்தா கூட ஆதி உயிரோட இருந்திருப்பான், இப்ப எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ உண்மையை போட்டு உடச்சி என்னம்மா பிரயோஜனம் அப்படிங்கும்போது பாரதி தலையில அடிச்சுக்கிட்டு அங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க.
இதனால வந்து இங்கே பார்த்தோம்னா மித்ரா சுதாகர் அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. மித்ரா இன்னொரு பக்கம் வந்து அவங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எனக்கும் ஆதிக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டு நான் வந்து 10 வருஷமா நான் வந்து இருந்தேன்னா, ஏன்னா கடைசியில் இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சுதாகர்கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது சுதாகருக்கு என்ன பண்ணதுன்னே தெரியல. இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.